பனி நிறைந்த கண்ணாடியில் கண் வரைந்தேன், வழிந்தது கண்ணீர். சொற்கள் தான். நிதானமா யோசிச்சு பாருங்க. நம்மை போலவே நடித்து காட்டுகிறது நம் நிழல். அந்த மயானத்திற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். பலூன் விற்கும் சிறுமிக்கும் அதை வாங்கும் வயதுதான். எந்த கிளி ஏமாற்றி சென்றதோ தாடியுடன் நிற்கிறது ஆலமரம். பளிச்சு பளிச்சுன்னு எழுதுறாங்க பாருங்களேன், குட்டி குட்டியா எழுதுறாங்க. ஒரு நாவல் எழுதலாம், சின்ன சின்னதா எழுதி வீசிவிட்டு போகிறார்கள். வாயை கிழித்த பின்னும் தொடர்ந்து பேசுகிறது கடிதம். இப்ப இருக்கிற பிள்ளைகளுக்கு தெரியாது. லாரி நிறைய மரம், இரையுடன் கூட்டை தேடும் காய் தாய்க்குருவி. காற்றுக்கு சலிப்பதே இல்லை, ஒரே புத்தகத்தை ஓராயிரம் முறை புரட்டுகிறது. இலையின் நடனம் அதே காற்று, இலையின் மரணம். வீட்டுல போய் யோசிச்சா பதறிடுவீங்க. சரிந்த மேம்பாலம் இடிபாடுகளுக்கு இடையில் சிக்கியது ஊழல். எனக்கு சூப்பரா பிடிச்சது ஒண்ணு, நான் விருதுநகர்ல சொன்னேன், ஐஏஎஸ் ஆபீசருக்கு முன்னாலேயே, கலெக்டருக்கு முன்னாலேயே சொன்னேன். மணல் விற்கும் திருடனுக்கும் தேவைப்படுகிறது அவன் அஸ்தியை கரைக்க ஒரு ஆறு. பெருங்கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. மீன் குஞ்சுதான், துடுப்பு சின்னதுதான், அசைத்துக் கொண்டிருப்பது பெருங்கடலை. நாம சின்னவங்க தான், சின்ன வாய்ஸ் தான், சின்ன குரல் தான், சின்ன வயது தான், அசைத்துக் கொண்டிருப்பது பெருங்கடலை என்று நினைக்கின்ற பொழுது பதறுகிறது நமக்கு மனம். சொற்கள் அப்படித்தான். காக்கை கூட்டில் காத்திருக்கும் இசை குயில் முட்டை. எனக்கு ரொம்ப நான் ரசிச்ச ஒரு கவிதையை சொல்றேன் பாருங்களேன். உங்களுக்கு தெரியல, நீங்க அந்த மனத்திற்குள்ள நீங்க உள்ள போகணும் கீழே, அப்பதான் அந்த சிந்தனை கூடாக நீங்க போக முடியும். இந்த வெளியில இருக்கிற லௌகீக விஷயங்கள்லாம் கொஞ்சம் உதிர்த்துட்டு ஒரு 15 நிமிஷம் என் கூட இருங்க பாருங்க. ஊதாங்குழல் இசைக்கிறாள் அம்மா, ஊதாங்குழல் இசைக்கிறாள் அம்மா, நடனமாடுகிறது நெருப்பு. என்ன ரசனைங்க இது. வறுமையால் படிப்பை பாதியோடு நிறுத்திவிட்டனர் எதிர்வீட்டு லட்சுமியும் சரஸ்வதியும். குபேர மூலையின் சுவர் முழுக்க கடன் கணக்கு. யானைக்கு இனித்தது போலவே எறும்புக்கும் இனிக்கின்றன கரும்புகள். குழியில் விழுந்த யானை ஏறி செல்லும் எறும்பை வியப்புடன் பார்க்கிறது.
படத்தில் இருந்தாலும் ஆணி அடித்தே மாட்டப்படுகிறார் சிலுவையில் இயேசு. விழுந்த பின்னும் பறந்து பார்க்கிறது பறவையின் இறகு. அடே சபாஷ்டா. விழுந்த பிறகும் பறந்து பார்க்கிறது பறவையின் இறகு. புகைப்படக்காரரை அசையாமல் நிற்க வைத்தது மலையருவி. மயிலிறகு குட்டி போட்டது பள்ளியின் நினைவுகளை. ரயில் மோதி பிளிரும் யானையிடம் அழிக்கப்பட்ட காட்டின் குரல். உடைந்த பானை, மிச்சம் இருக்கிறது கொஞ்சம் தண்ணீர். நான் யோசிச்சு பார்க்கிறேன், சொற்கள் தான். இந்த சொற்களை புரிந்து கொள்ளுகின்ற பொழுது உடன் பதியக்கூடியவர்களுடைய வார்த்தைகள் நமக்கு புரிந்து போகிறது. காலையில செய்தித்தாளில் படித்தேன், நம்மில் இன்றைக்கு 97 விழுக்காடு வழக்குகள் வாய்த்தகராறில் வந்தவைதான். யாரிடத்தில் சிந்தனையும் சொல்லும் மிகச் சரியாக சேர்கிறதோ அவர்கள் போதி மரத்தில் உட்கார்ந்திருக்கின்ற புத்தனை விட குறைவானவர்கள் இல்லை. யோசித்து பார்த்தால் எந்த வினாடி நம்மை நாம் இல்லாமல் ஆக்குகிறதோ அந்த வினாடியை எவன் ஒருவன் பிடித்துக் கொள்கிறானோ அவன் வீரன், அவன் சிந்தனையாளன். இந்த சிந்தனை வர வேண்டுமா? வாசிப்பு பழக்கத்தை கை கொள்ளுங்கள். The slip between the cup and the lip, அப்படி தவறிடும். அதுக்கு தான் கீழே சாசர் வைக்கிறது. குடிச்சா விழுந்தா பிடிச்சிக்கிறது. நாம் அதுலயே ஊத்தி குடிப்போம். நாம் நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட தவறுதல் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த 12 இன்ச் இருக்குல்ல நாக்குக்கும் மூளைக்கும், அதை சரியா கடக்கணும்னா வாசிப்பு பழக்கத்தை கை கொள்ளுங்க.